இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க.
இன்றைய நாள் டிசம்பர் 9ஆம் தேதி 2025 செவ்வாய்க்கிழமை, விஸ்வாவசு வருடம் கார்த்திகை மாதம் 23ஆம் திருநாள். மேஷ ராசி அல்லது மேஷ லக்னம் சார்ந்த நபர்களுக்கு சனி சந்திரன் திரிகோணத்தில் உட்கார்ந்துருக்கிறது கண்டிப்பாக மனசு வந்து அலப்பாயும். எழுத்து பூர்வமாக, டாக்குமெண்ட் பூர்வமாக, படிப்பு பூர்வமாக, புத்தகம் பூர்வமாக ஏதாவது நல்ல விஷயம் நடக்கும். மெயினாக ரிலேஷன்ஷிப்பில் மாமா சம்மந்தப்பட்ட ஒரு ரிலேஷன்ஷிப்பில் சின்ன ஒரு சுணக்கம் காட்டுறது, பிரச்சனை காட்டுறது கொஞ்சம் கவனம் காட்டக்கூடிய ஒரு நாளாக இருக்கப்படுது. நட்பு வட்டாரங்கள் கூட இருக்கிறவங்க இவங்க எல்லாரையும் கொஞ்சம் நம்ம அனுசரித்து போகிறது நல்லது. கோவப்படாமல் இருந்தாவே காரியத்தை ஜெயிக்கக்கூடிய நாளாக இருக்கப்படுது. நவநீத கிருஷ்ணன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் பிங்க். ரிஷப ராசியில் ரிஷப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மனசுக்கு பயங்கர சந்தோஷம், எக்ஸ்ட்ரீம் திருப்தி, நல்ல பிரயாணங்கள், கோவில் குளங்களுக்கு சென்று வருவது, நல்லா சிரிக்கிறது மனசார, இந்த மாதிரி ஏதோ ஒரு நிறைய நல்ல விஷயம் நடக்கக்கூடிய அற்புதமான நாளாக இருக்கப்படுது. இன்றைய நாளை பொறுத்தவரைக்கும் எதுவாக இருந்தாலும் சரி உங்களால் முடியும் அப்படிங்கக்கூடிய ஒரு நம்பிக்கை இருக்கும்போது அது நடந்துடும். அருமையான நாளாக இன்றைய நாள் இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மிக முக்கியமான வழிபாடுகள் ஆதிசேஷன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசி நிறம் ப்ளூ நிறம். மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பணம் காசுக்கு தட்டுப்பாடே கிடையாது. இன்றைய நாள் ஒரு விஷயத்தை பேசி முடிக்கணும்னு நினச்சிங்கன்னா பேசி முடிச்சிருவீங்க. எந்த விஷயத்துலையுமே தடை தாமதம் இல்லாமல் ஜெயிக்கக்கூடிய அற்புதமான நாள். இன்றைய நாள் பொருளாதாரத்தில் நல்ல ஒரு மேன்மையும் சிறப்பான வாய்ப்புகளும் கண்டிப்பாக தேடி வரும். அதுலேயுமே இந்த நாள் மெயினாக உங்கள் கணவனாக இருந்தால் மனைவி, மனைவியாக இருந்தால் கணவருடைய ஹெல்த்தில் கொஞ்சம் அக்கறை, ஸ்கின் சம்மந்தப்பட்டது, நரம்புகள் பாதிப்பு இதெல்லாம் கொஞ்சம் பார்த்து கொள்ளக்கூடிய ஒரு நாளாக இருக்கப்படுது. குருவாயூர் ஸ்ரீ கிருஷ்ணன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் பிங்க் நிறம். கடக ராசியில் கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு அற்புதமான நாள். திடீர் பிரயாணங்கள் இருக்கலாம். ஆனால் பிரயாணங்களில் சின்ன சின்ன சுணக்கங்கள் இருக்கலாம். பசங்களோட லைஃப்பில் சின்ன சின்ன பிரச்சனை, அந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கும். இந்த நாள் மெயினாக கவர்மெண்ட் சம்மந்தப்பட்டது, அப்பா சம்மந்தப்பட்டது, மூத்த பையன் சார்ந்த ஒரு விஷயத்தை இந்த நாள் உட்காந்து பேசி முடிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. உங்கள் அறிவின் பூர்வமாக அதை சாதிக்கக்கூடிய ஒரு நாளாக இந்த நாள் இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சித்திரகுப்தன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசி நிறம் பிங்க் நிறம்.
சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பஞ்சாயத்துகள் முடிவுக்கு வருகின்றது. குரு வக்கரமாக லாபஸ்தானத்தில் செவ்வாயை பார்க்கும்போது ஆட்டோமேட்டிக்காக நமக்கு பஞ்சாயத்துகள் முடிகிறது. நல்ல வரன் அமையக்கூடிய பிராப்தம். அடுத்த 8-9 நாள் ரொம்ப நல்லாயிருக்கு, விட்றாதீங்க. ரொம்ப அற்புதமான விஷயங்கள் நடக்கக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் இருக்கப்படுது. தெய்வ காரியங்களில் உங்களை நீங்கள் ஈடுபடுத்தி கொள்ளக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஆதிசேஷன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் பிங்க் நிறம். கன்னி ராசி அல்லது கன்னி லக்னம் சார்ந்த நபர்களுக்கு லாபங்கள் நிறைந்த நாள். பொருளாதாரத்தில் நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய நாளாக இருக்கப்படுது. எந்த விஷயத்துலையுமே நீங்கள் தான் முதன்மையாக நின்று ஜெயிக்கக்கூடிய பிராப்தம் இருக்குது. ஆடிட்டிங் அக்கௌண்ட்ஸ் ப்ரொஃபஷனில் இருக்கிறவங்க, வங்கியில் இருக்கிறவங்க, டீச்சிங்கில் இருக்கிறவங்களுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். பொதுவாக இந்த மாதிரி நாட்களில் இல்லத்தரசிகள் தாய்மார்களுக்கு ஒரு கிஃப்ட் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அமோகமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சத்யநாராயண சுவாமி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் பிங்க் நிறம். துலா ராசியில் துலா லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இடமாற்றங்கள் கண்டிப்பாக உண்டு. பொருளாதாரத்தில் திடீர் மாற்றங்கள் உண்டு. முக்கியமான டெசிஷன் எது இருந்தாலும் இந்த நாள் ஆஃபீஸ் ரிலேட்டடாக இருக்கலாம், இல்லை ஒரு கட்டமைப்பு சார்ந்த ஒரு டெசிஷனாக இருக்கலாம், டிசிப்ளின் சார்ந்த டெசிஷனாக இருக்கலாம், படிப்பு சார்ந்த முக்கியமான முடிவுகளாக இருக்கலாம். அதெல்லாம் இந்த நாள் எடுக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. எதுவாக இருந்தாலும் பிஸ்னஸ் அக்கௌண்ட்ஸ் கரெக்டாக மெயின்டைன் பண்ணிங்கன்னா உங்களுக்கு பிரச்சனை கிடையாது. மற்றபடி பெரிய ஏற்றத்தை காணக்கூடிய அற்புதமான நாளாக இருப்பது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் உடுப்பி ஸ்ரீ கிருஷ்ணர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் பிங்க் நிறம். விருச்சிக ராசி அல்லது விருச்சிக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பாக்யஸ்தானத்தில் சந்திரன் பெருமாள் மட்டும்தான் சரணாகதி. அது புதன் நட்சத்திரம் அயில நட்சத்திரமாக இருக்கனால அனந்த பத்மநாபனை நீங்கள் போய் சரணாகதி அடையும் போது உங்களுக்கு இருக்கிற பிரச்சனை, தேவையில்லாத மனக்கவலை, தேவையில்லாத மனக்லேசம், ஆக்சிடென்ட்ஸு, இந்த மாதிரி பல விஷயங்கள் உங்களுக்கு நடக்காது. நீங்கள் தெய்வ நம்பிக்கையோடு இருந்தால் போதும், நிறைய மாற்றங்கள் கண்கூட பார்ப்பீங்க. 2 நாள் மெயினாக மத்தியானம் 2:30 மணிக்கு அப்புறம் ஒரு முக்கியமான செய்தி வந்து சேரும். You will be very happy to listen to that. அருமையான நாளாக இந்த நாள் இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அனந்த பத்மநாபன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். தாமரை நிறம் யூஸ் பண்ணுங்கள். தனுசு ராசி அல்லது தனுசு லக்னம் சார்ந்த நபர்களுக்கு ஒருத்தருடைய மைண்டில் இருக்கிற விஷயத்தை இன்னொருத்தர்கிட்ட ஃபோர்ஸ் பண்ண முடியாது. அதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். ஏன்னா ராசி லக்னத்தில் செவ்வாய் வைக்கும்போது நம்ம ஃபோர்ஸ் பண்ணுவோம், நம்ம மிரட்டுவோம், நம்ம முக்கியமான முடிவு எடுக்கணுங்கிறனால மற்றவங்கள ஃபோர்ஸ் பண்ணுவோம். அது வந்து கஷ்டமாகும். அஷ்டமத்தில் போய் சந்திரன் உட்காந்துன்னா பொதுவாகவே மாத்ருக்காரகன் அம்மாவுடைய ஹெல்த்தில் லைட்டாக டிஸ்டர்பன்ஸ் கொடுக்கும். அதுதான் மெயினாக நீங்கள் பார்த்துக்கணுமே தவிர வேறு எந்த பாதிப்பும் கிடையாது. மற்றபடி எல்லாம் நல்லபடியாக நடக்கக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் நாராயணன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் பிங்க் நிறம்.
மகர ராசியில் மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வெற்றி வாய்ப்புகள் கைகூடுகிறது. பொருளாதாரத்தில் முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்கப்படுது. எதுவாக இருந்தாலும் உங்களால் ஈஸியாக செய்ய முடியுங்கிற ஒரு நம்பிக்கை உருவாகக்கூடிய நாள். விட்டு கொடுத்து பல காரியங்களை ஜெயிக்கக்கூடிய அற்புதமான நாளாக இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஸ்ரீமத் ராமானுஜன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் பிங்க் நிறம். கும்ப ராசி அல்லது கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு நம்பிக்கையாக போட்டியோடு ஜெயிக்கக்கூடிய அற்புதமான நாள். இந்த நாளை பொறுத்த வரைக்கும் உங்ககிட்ட யாருமே போட்டி போட முடியாது. எதுவாக இருந்தாலும் உட்காந்து பண்ணி முடிச்சுட்டு தான் இந்த நாள் ப்ராஜெக்டை முடிச்சுட்டு தான் வீட்டுக்கே போவீங்க. அந்தளவுக்கு ஒரு ப்ரெஷர் இருக்கும். But you will be able to handle it quite easily. அருமையான நாளாக இருக்கப்படுது. இந்த நாள் நிறைய பேருக்கு வெளியூர் ஆப்பர்ச்சுனிட்டிலாம் வரும். அது தாராளமாக எடுத்துக்கலாம். சில பேருக்கு ட்ரான்ஸ்ஃபர் ஆர்டர்லாம் வரலாம். அந்த ப்ரெஷரை எப்படி ஹேண்டில் பண்ணுறது உங்ககிட்ட கேட்டால் போகிறோம். அந்தளவுக்கு நல்லா பண்ணி கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. சுப்பிரமணியர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசி நிறம் பிங்க் நிறம். மீன ராசியில் மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பஞ்சமஸ்தானம் அருமையாக இருக்குது. மனக்கவலையே கிடையாது. அவ்வளோ நல்ல விஷயங்கள், தெய்வ அனுகிரகம், எந்த விஷயமா இருந்தாலும் ஈஸியாக முடிக்கக்கூடிய பிராப்தம், மனோ பயம் இல்லாமல் எந்த ஒரு கிளேசம் இல்லாமல் ஜம்முன்னு முடிக்கக்கூடிய ஒரு பிராப்தம் உண்டாகப்படுறது. எல்லாத்துலேயுமே திருப்தியாக மேன்மையாக நல்லா செய்யக்கூடிய அருமையான வெற்றியை மட்டுமே கொடுக்கக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஸ்ரீமத் ராமானுஜர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் பிங்க் நிறம்.
மேலும் தகவலுக்கு எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.